அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவை பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை 10/6/2025 அன்று ஸ்ரீ மகா பெரியவாவினுடைய ஜெயந்தி மகோற்சவம் மிகவும் சிறப்பாக, வெகு சிறப்பாக காஞ்சி மடத்தில் நடக்க இருக்கின்றது. அதாவது மகா பெரியவாவினுடைய பிறந்த நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த ஒரு ஜெயந்தி விழா கோலாகலமாக மடத்தில் நடக்க இருக்கின்றது. இதில் என்ன சிறப்பு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். குரு அவர் வெறும் குருவா? கிடையவே கிடையாது. குரு பரம்பரையில் வந்த குரு. ஆதிசங்கரர் காஞ்சி மடத்தை ஸ்தாபனம் செய்தார். அந்த வழியில் அந்த ஒரு மடம் அப்படின்றது ஒவ்வொரு குருவாக வந்து அந்த குரு பரம்பரையில் வந்தவர் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், மகா சுவாமிகள், மகா பெரியவா, உமாச்சி தாத்தா என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய ஸ்ரீ மகா பெரியவா அவருடைய ஜெயந்தி. என்னுடைய உடல், பொருள், மூச்சு எல்லாமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகா பெரியவாவிற்கு என்னுடைய பணிவாழ்ந்த தாழ்ந்த பாதகமலங்களை பிடித்து நமஸ்காரம் செய்து இந்த பதிவை நாம் துவங்கலாம். அதாவது நாம் ஒரு குருவை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம் வாழ்க்கையில் அந்த குரு நம்மை அந்த வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டி நமக்கு நல்ல வழி எதுவோ அதை அவர் நமக்கு கொடுத்து நம்மை காத்து ரட்சித்து அருள் புரிவார். அந்த விதத்தில் ஸ்ரீ மகாபெரியவா குரு மட்டும் கிடையாது, லோக குரு, ஜகத்குரு அப்படின்னு சொல்லப்படுகின்றவர், நம் எல்லாருக்கும் குருவாக இருக்கக்கூடியவர். அவரினுடைய அந்த ஒரு ஜெயந்தி அன்று நாம் காஞ்சி மடம் சென்று அவரை தரிசனம் செய்யும் போது அவருடைய பார்வை, குருவின் பார்வை, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் அவருடைய அந்த பார்வை நம் மீது பட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் என்பது விலகும். அத்வைதத்தை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னவரே ஸ்ரீ மகாபெரியவா தான். நிறைய கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டு. நிறைய பூஜைகள் செய்வேன். கஷ்டம் அப்படின்னாலே பூஜைகள் தான் கண்டினியூவாக தொடர்ந்து 48 நாள் அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுப்பேன். 48 நாள், 101 நாள் இப்படி வழக்கம் வச்சு நான் நிறைய பூஜைகளெல்லாம் செய்த நல்ல பலன்களும் எனக்கு கிடைச்சிது. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப்பில் மக்கள் இந்த பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல ஆரம்பித்து அதெல்லாம் நான் பார்த்தபோது, அடடா மக்கள் பார்த்தியா எவ்வளவு ஏமாறுறாங்க, நிறைய போலிகளெல்லாம் வராங்களே, இவங்கெல்லாம் சொல்கிறத வந்து மக்கள் எடுத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைத்த காலம் உண்டு. ஆனால் அந்த யூடியூப் இதெல்லாம் எனக்கு சரியாக தெரியாத ஒரு காலகட்டம். அதற்கு பிறகுதான் ஸ்ரீ மகா பெரியவா அத்வைதத்தை பற்றி சொல்லு, ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருந்தது. எதை பற்றி சொல்லலாம், என்ன பேர் வைக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம், எதுவுமே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருந்தது. அப்போ தான் பெரியவா சொன்னார், அத்வைதத்தை பற்றி சொல்லு அப்படின்னு. அத்வைதம்னா என்னன்னே எனக்கு தெரியாதே, நிறைய பூஜைகள் செய்வேன், பக்தி உண்டு. ஆனால் ஒரு சோஷியல் மீடியாவில் நாம் வந்து சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நியாயமானதாக நமக்கு இருக்கணும். நமக்கு எதுவுமே தெரியாது, எதை பற்றி நாம் சொல்கிறது? ஆனால் சொல்லணும்னு ஒரு அவா இருந்தது. மக்களெல்லாம் ஏமாறுறாங்க, நாம் பூஜை பண்ணி நமக்கு பலன் வருது, இந்த பலனை எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. எண்ணம் இருந்தால் பத்தாது இல்லையா, அது ஒரு காரிய ரூபமாக வரணும். அதற்கு பிறகு மகாபெரியவா வந்து இந்த மாதிரி சொன்ன பிறகு, அதற்கு பிறகு எனக்கு தெரியாதே பெரியவா அப்படின்னு சொன்ன பிறகு தெரிய வரும் அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு அவரே எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கிறார், கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதற்கு பிறகு அவருடைய அந்த ஒரு அனுகிரகத்தின் பேரில் தான் தினந்தோறும் வீடியோக்கள் நம்முடைய சேனலில் வருது. அதாவது ஒரு 2000 பேர் பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு 20 பேராவது பார்த்து பலன் அடைவாங்க. அதனால தான் தினம்தோறும் வீடியோக்கள் போடு அப்படின்னும் சொல்கிறார். அது வந்து அது ஒரு பெரிய சாப்டர். அதெல்லாம் வந்து நாம் கொஞ்சம் பொறுமையாக அதை பற்றி பார்க்கலாம். பெரியவா உத்தரவு வரணும் அதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜெயந்தி மகோற்சவத்தில் நம்ம எல்லாரும் கலந்து பெரியவாவினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். அதனால் எல்லாரும் காஞ்சி மடம் நாளைக்கு வாங்க. நாங்கள் தூரம் இருக்கிறோங்க, எங்களால் வர முடியாது, பரவாயில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் பெரியவாவை வைங்க, வச்சு அவருக்கு வந்து தீபம் ஏற்றி மனசார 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 உங்களுடைய கஷ்டமெல்லாம் சொல்லுங்கள். பெரியவா, நான் இந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன், உங்ககிட்ட வர முடியல, உங்களை வந்து நான் தரிசனம் பண்ணணும், அந்த காஞ்சி மடத்தில் தரிசனம் பண்ணணும். எல்லா இடங்களிலேயும் காஞ்சி மடம் இருக்குது, ஆனால் காஞ்சியில் இருக்கக்கூடிய மடம் மிகவும் சிறப்பானது. அவர் வந்து சித்தியான ஒரு இடம், அந்த இடத்திற்கே உண்டான ஒரு தனி சிறப்பு இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு இடத்திற்கும் அந்தந்த இடத்திற்கு உண்டான சிறப்பு இருக்குது. அந்த இடத்துல பெரியவா வந்து நமக்கு வந்து அவர் வந்து அங்கே சிலையாக இருப்பார், அதுதான் தெரியும். ஆனால் அவர் அங்கு வந்து தத்ரூபமாக உயிரோட்டமாக அப்படியே அவர் இருக்கிறார். அதனால் நம்ம எல்லாரையும் அவர் பார்ப்பார், நாம கூட அவரை உணரலாம். நல்லா தியானம் பண்ணி பக்தியோடு இருக்கும்போது அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்முடைய கேள்விக்கு, நம்முடைய கஷ்டத்திற்கு பதில் அந்த காஞ்சி மடத்தில் நிச்சயமாக 100க்கு 1000% அவர் நமக்கு பதில் தருவார். யாரோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்து போகிற போக்கில் அப்படியே பேசிட்டே போவாங்க. அடடா, நாம் இந்த கேள்வியில் தானே பதில் தெரியாமல் அவதியுற்றோம், இதுதானா பதில் அப்படின்னு நமக்கு தோணும். இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு காஞ்சி மடத்தில் அவர் பதில் கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால் எல்லாரும் காஞ்சி மடம் நாளைய தினம் வாங்க. நாளைய தினம் வர முடியலன்னா எப்பயோ ஒரு நாள் வந்து அவரை தரிசனம் பண்ணுங்க. வீட்டில் அவருடைய ஃபோட்டோன்னு சொல்லக்கூடாது, பெரியவாவை வச்சு 2 தீபம் ஏற்றி மஞ்சள் மலர்கள், நிறைய வாசனை மலர்கள் எல்லாம் வச்சு பெரியவாவினுடைய அஷ்டோத்திரம் சொல்லுங்க. அல்லது பெரியவா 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 பெரியவான்னு ஒரு 108 முறை சொல்லி மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. நைவேத்தியம் வையுங்க, பிரதட்சணம் பண்ணுங்க. அவருடைய ரூபத்தை வச்சு அவரை வச்சு பிரதட்சணம் பண்ணுங்க. ஒரு சேர்ல வச்சு பிரதட்சணம் பண்ணுங்க. குடும்பத்தோடு நீங்க, உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து அவரை வந்து சேவியுங்க. காலையோ மாலையோ வந்து அவரை எல்லாருமே பிரதட்சணம் பண்ணுங்க. அவருக்கு எல்லாருமே வந்து பூஜை பண்ணுங்க. மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமோ, உங்களுடைய கணவரினுடைய கஷ்டம், பிள்ளைகளுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தோடு அமர்ந்து அவரை பக்தியோடு ஸ்ரத்தையோடு வழிபாடு செய்து குடும்பத்தோடு நாங்கள் காஞ்சி மடம் வரணும், உங்களை சேவிக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக பெரியவா வந்து உங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து காஞ்சி மடத்திற்கு உங்களை முதல்ல வர வைப்பார். அதற்கு பிறகு ஒவ்வொரு கர்மாக்களாக அவர் வந்து எடுப்பார். கர்மா எல்லாம் நமக்கு தீர்ந்து போச்சுன்னா வாழ்க்கை வந்து ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் நாளைய தினம் பெரியவாவினுடைய ஜெயந்தி உங்களுடைய ஆற்றுல பெரியவா வச்சு பூஜை பண்ணுங்க. நிச்சயமாக பெரியவாவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம் சரணம்.